Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So பார்த்தீங்கன்னா 22 ஜூன் 2025 இன்றைக்கான CURRENT AFFAIRS பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், சர்வதேச யோகா தினம் ஜூன் 21, நேற்றைய தினமான ஜூன் 21 அங்கே அனுசரிக்கப்பட்டது. ஸோ அதன் அடிப்படையில் இது வந்து 2014லேருந்து ஐநா சபை வந்து கொண்டாடிட்டு வரோம். ஸோ அதன் பொறுத்த வரைக்கும் சர்வதேச யோகா தினமான ஜூன் 21 முன்னிட்டு ஸோ நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி வந்து ஆந்திராவில் 3 லட்சத்துக்கும் அதிகமான நபர்களை கொண்டு ஒரு கின்னஸ் சாதனை படைத்தார். ஸோ யோகா செஞ்சு ஒரு கின்னஸ் சாதனை படைத்தார். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆந்திர பிரதேசத்துடைய இரண்டாவது கின்னஸ் மற்றும் 21வது உலக சாதனை அப்படி சொல்லிட்டு ஆந்திராவுடைய முதல்வரான சந்திரபாபு நாயுடு கூறியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் ஒன், இஸ்ரேல் ஈரானுக்கு இடையான போர் வந்து தீவிரமடைஞ்சிட்டு இருக்கு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஸோ ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு கேட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, உக்ரைன் ரஷ்யா வார் கேட்ட மாதிரி இஸ்ரேல் ஈரான் போர் கேட்பாங்க. ஸோ இதுக்கான போர் காரணம்னு பார்த்தீங்கன்னா இப்போ உக்ரைன் ரஷ்யா வாரை பொறுத்த வரைக்கும் ஸோ உக்ரைன் வந்து நேட்டோவில் ஒரு உறுப்பினர் நாடாக இணைவதற்காக ஸோ விண்ணப்பிச்சது தான் வந்து உக்ரைன் ரஷ்யா வாருக்கான காரணம். ஸோ அதே மாதிரி இஸ்ரேல் ஈரான் போருக்கான காரணம்னு பார்க்கும்போது ஈரானுடைய அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டம் வந்து தங்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து போர் தொடுத்தது. ஸோ அதுக்கு பதிலடி ஈரான் கொடுத்துட்ருக்கு. ஸோ இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன், தேசிய அளவில் ஆங்கிலத்துறையில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை அப்படின்ற பேரை வந்து தமிழகத்தைச் சேர்ந்த என் ஜென்சி வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என் ஜென்சி வந்து தற்போது சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய லயோலா காலேஜில் ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியராக பணியாற்றி வராங்க. ஸோ தேசிய அளவில் ஆங்கிலத்துறையில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை N Jency. So next one, தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் இராணுவ தளவாட தொழிற்சாலை அமைக்கப்பட உள்ளது? சேலத்தில். சேலத்தில் இருக்கக்கூடிய இரும்பு உருகாலை இருக்கு இல்லைங்களா, SAIL, Steel Authority of India Limited. So அதில் தான் பார்த்தீங்கன்னா இராணுவ தளவாட தொழிற்சாலை அமைக்கப்பட உள்ளது. ஸோ இதுக்கான அறிவிப்பு வந்து 5 மாதங்களுக்குள்ளே வெளியிட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன், மின் மற்றும் மின்னணுவியல் பொறியியல் புலத்தின் ரேடியோ அதிர்வெண் தொடர்பும் வலையமைப்புகளும் என்கிற சர்வதேச கருத்தரங்கம் எங்கு நடைபெற்றது? ஸோ தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது பார்த்தீங்களா. மின் மற்றும் மின்னணுவியல் பொறியியல் புலத்தின் ரேடியோ அதிர்வெண் தொடர்பும் வலையமைப்புகளும் என்கிற சர்வதேச கருத்தரங்கம் எங்கு நடைபெற்றது? தஞ்சாவூர் சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்ப்போம். நெக்ஸ்ட் ஒன், உள்ளாட்சி அமைப்புகளில் நியமன பதவிகளை உருவாக்குவதற்கான சட்டம் கொண்டு வந்த முதல் மாநிலம் எது? ஸோ தமிழ்நாடு. ஸோ அதாவது தமிழ்நாடு முதல்வரான மு.க. ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காரு, உள்ளாட்சி அமைப்புகளில் நியமன பதவிகளை வழங்குவதற்கான சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எங்கே கொண்டு வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வள்ளுவர் கோட்டத்தை வந்து புதுப்பிச்சாங்க இல்லையா. ஸோ அதில் நடைபெற்ற முதல் மாநாட்டில் வந்து ஸோ முதல் ஃபங்க்ஷனில் முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு. அதை பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி அமைப்புகளில் நியமன பதவிகளை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்குவதற்காக இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காரு. ஸோ இதுக்கான விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா ஜூலை 1லேருந்து ஸோ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன், ஸோ ஸ்போர்ட்ஸ் பற்றி பார்ப்போம். பாரிஸ் டைமண்ட் லீக் தடகள போட்டியில் ஈட்டி எறிதலில் இந்தியாவின் நட்சத்திர வீரரான நீரஜ் சோப்ரா வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு. ஸோ இதில் மொத்தம் 3 அட்டம்ப்ட். இவர் முதல் அட்டம்ப்டில் 88.16 மீட்டர் ஈட்டி எறிஞ்சு ஸோ சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. ஸோ பாரிஸ் டைமண்ட் லீக் போட்டி, ஸோ பாரிஸ் டைமண்ட் லீக் தடகளம் ஈட்டி எறிதலில் இந்தியாவின் நட்சத்திர வீரரான நீரஜ் சோப்ரா. ஸோ நீரஜ் சோப்ரா வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு. ஸோ எவ்வளோ மீட்டர் ஈட்டி எறிஞ்சார் பார்த்தீங்கன்னா 88.16 மீட்டர். ஸோ அதாவது 88.16 மீட்டர் வந்து ஈட்டி எறிஞ்சிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் ஒன், இலங்கையின் ஃபேமஸான கிரிக்கெட் வீரரான ஏஞ்சலோ மேத்யூஸ் காலே ஓய்வு பெற்றார். புரியுதுங்களா? இவர் வந்து 119வது டெஸ்ட் போட்டி ஸோ நேற்று நடந்தது. ஸோ அதோடய இவர் என்ன பண்ணுறாரு, ஓய்வு பெறாரு. ஸோ இலங்கையின் ஏஞ்சலோ மேத்யூஸ் காலே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெஸ்ட் வீரர் வந்து நேற்றைய டெஸ்ட் 119வது டெஸ்ட் அவருடையது. ஸோ அதோட என்ன பண்ணுறாரு, ஓய்வு பெறாரு. ஸோ நெக்ஸ்ட் ஒன், முதல் முறையாக அரிய வகை ரத்தம் உள்ளவர்களின் விவரப்பட்டியலை சேகரித்துள்ள அமைப்பு எது? ஸோ முதல் முறையாக அரிய வகை ரத்தம் உள்ளவர்களின் விவரப்பட்டியலை சேகரித்துள்ள அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா so ICMR. So Indian Council of Medical Research சொல்லக்கூடிய ICMR ஒரு பிரிவான NIIH. So இவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க, முதல் முறையாக அரிய வகை ரத்தம் உள்ளவர்களின் விவரப்பட்டியலை சேகரித்துள்ள அமைப்பு இதுதான். புரியுதுங்களா? ICMR. So final one, so அமைதிக்கான நோபல் பரிசுக்கு அமெரிக்காவுடைய அதிபர் பெயரை பரிந்துரை செய்துள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். அதாவது ஸோ இந்த வருஷத்துக்கான அமைதிக்கான நோபல் பரிசுக்கான பெயர்களை வந்து ஒவ்வொருத்தவங்களும் பரிந்துரை செய்வாங்க. அதன் அடிப்படையில் இந்தியா பாகிஸ்தான் போர் இப்போ ரீசெண்டாக நடைபெற இருந்தது. ஸோ நடைபெற்றது சொல்லப்போனால். ஸோ அந்த இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து முடிவுக்கு கொண்டு வரதுக்காக அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் வந்து முயற்சி மேற்கொண்டு ஸோ போர் வந்து முடிச்சு வச்சார், சமாதானப்படுத்தினார். ஸோ அதனால் டொனால்ட் ட்ரம்ப்போட பேரை வந்து பாகிஸ்தான் அரசு வந்து அமைதிக்கான நோபல் பரிசுக்காக பரிந்துரை செஞ்சுருக்காங்க. ஸோ ஓகே கைஸ், ஸோ இன்றைக்கான current affairs so fast revision பார்ப்போம். 25 ஜூன் 2025க்கான ஸோ இன்றைக்கான CURRENT AFFAIRS ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன். சர்வதேச யோகா தினம் ஜூன் 21. ஸோ 2014லேருந்து நம்ம கொண்டாடிட்டு வரோம். ஸோ ஆந்திர பிரதேசத்தில் 3 லட்சம் பேருக்கும் அதிகமான நபர்களை கொண்டு பிரதமர் மோடி வந்து கின்னஸ் சாதனை படைத்தார். ஸோ இது வந்து ஆந்திராவோட இரண்டாவது கின்னஸ் மற்றும் 21வது உலக சாதனை சொல்லி ஆந்திராவோட முதல்வர் சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் ஒன், இஸ்ரேல் ஈரானுக்கிடையே போர் வந்து தீவிரமடைஞ்சிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா ஈரானுடைய அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டம் தான் தனக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி இஸ்ரேல் வந்து போர் தொடுத்துட்டு வராங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன், தேசிய அளவில் ஆங்கிலத்துறையில் முனைவர் பட்டம் பெற்ற முதல் திருநங்கை யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தைச் சேர்ந்த என் ஜென்சி. ஸோ இவங்க தற்போது சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய லயோலா காலேஜில் ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்டு வராங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன், தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் இராணுவ தளவாட தொழிற்சாலை அமைக்கப்பட உள்ளதுன்னு பார்க்கும்போது சேலத்தில். ஸோ தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் இராணுவ தளவாட தொழிற்சாலை அமைக்கப்பட உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன், மின் மற்றும் மின்னணுவியல் பொறியியல் புலத்தின் ரேடியோ அதிர்வெண் தொடர்பும் வலையமைப்புகளும் என்கிற சர்வதேச கருத்தரங்கம் எங்கு நடைபெற்றதுன்னு பார்க்கும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்தில் சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது.
நெக்ஸ்ட் ஒன், உள்ளாட்சி அமைப்புகளில் நியமன பதவிகளை வழங்குவதற்கான சட்டம் கொண்டு வந்த மாநிலம் எதுன்னு பார்க்கும்போது தமிழ்நாடு தான். ஸோ தமிழக முதல்வரான மு க ஸ்டாலின் என்ன பண்ணார், நேற்று நடந்த வள்ளுவர் கோட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் நியமன பதவிகளை வழங்குவதற்கான சட்டம் கொண்டு வந்தார். ஸோ அதற்கான விண்ணப்பம் வந்து ஜூலை 1 முதல் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. So next one, Paris Diamond League தடகளம் ஈட்டி எறிதலில் இந்தியாவின் நட்சத்திர வீரரான நீரஜ் சோப்ரா வந்து ஸோ முதல் முயற்சியிலேயே தங்கம் வென்றிருக்காரு. ஸோ அதாவது 88.16 மீட்டர் முதல் முயற்சியிலேயே எறிஞ்சிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் நீரஜ் சோப்ரா வந்து தங்கம் வென்றிருக்காரு, 86.16 மீட்டர். ஸோ ஈட்டி எறிதல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இலங்கையின் ஏஞ்சலோ மேத்யூஸ் காலே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரிக்கெட் வீரர் வந்து நேற்று டெஸ்ட்டுடைய ஓய்வு பெறாரு. ஸோ அது வந்து அவருடைய 119வது டெஸ்ட் போட்டி. ஸோ நெக்ஸ்ட் ஒன், முதல் முறையாக அரிய வகை ரத்தம் உள்ளவர்களின் விவரப்பட்டியலை சேகரித்துள்ள அமைப்பு எது அப்படின்னு பார்க்குறப்போ so Indian Council of Medical Research, so ICMR உடைய ஒரு பிரிவான NIIH அப்படின்ற ஒரு அமைப்பு தான் என்ன பண்ணுறாங்க, அரிய வகை ரத்தம் உள்ளவர்களின் பட்டியலை வந்து முதல் முறையாக சேகரித்து வராங்க. So next one, the final one, அமைதிக்கான நோபல் பரிசுக்கு ஸோ அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப்புடைய பெயரை பரிந்துரை செய்துள்ள நாடு எதுன்னு பார்க்குறப்ப பாகிஸ்தான். ஸோ இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து அமைதி முறையில் முடிவு கொண்டதுனால டொனால்ட் ட்ரம்ப்புடைய பேர் வந்து பாகிஸ்தான் அரசு பரிந்துரை செஞ்சுருக்காங்க. So okay guys, so next வீடியோவில் பார்ப்போம். Thank you.